தாய்மார்கள் அந்த குழந்தைகளை வந்து அவர்களுடைய ஆரோக்கியத்தினை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் அவர்களுக்கு வந்து ஊட்டச்சத்து பெட்டகம் ஒன்று வழங்கப்படுகிறது. அதில் வந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்தான பேரிச்சம்பழம், புரோட்டீன் பவுடர், அப்புறம் நெய், இத்தனை பொருட்களும் அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்காக வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து நிறைந்த ஒரு டானிக் மூன்று பாட்டில் நெய், அவர்களுக்கு பூச்சி நீக்க மாத்திரை ஒன்று ஊட்டச்சத்து பெட்டகத்தில் வழங்கப்படுகிறது. இப்பெட்டகத்தை அரசு அரசின் மூலம் அனைத்து பயனாளிகளுக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் பயனாளிகளுக்கு இது வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிலையை அடைய நமது தமிழக அரசு முன்னே முன்னோடியாக உள்ளது. இதில் அனைத்து தாய்மார்களும் இத்திட்டத்தில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக வட்டார மருத்துவர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் எம்எல்ஏ ஐயாவுக்கும் சேர்மன் ஐயா அவர்களுக்கும் வைஸ் சான்சலர் மற்றும் அனைவருக்கும் முதல்ல என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல உங்க எல்லாருக்கும் தான் முக்கியமான இந்த இது திட்டம் எதுக்காகன்னு சொன்னாங்க இல்லையா, ஊட்டச்சத்து. இப்போ நம்ம குழந்தைங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே அந்த ஒன்பது மாச குழந்தையில இருந்தே உங்களுக்கு அப்பவே நியூட்ரிஷன் கிட் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதுல என்னென்ன இருக்கும்? ஐநூறு கிராம் நெய் இருக்கும், புரதச்சத்து அந்த புரோட்டீன் பவுடர் இருக்கும், அப்புறம் முக்கியமா அயன் சிரப் இருக்கும். இப்ப இந்த குழந்தைங்க வந்து எதுக்காக நம்ம வந்து குழந்தைங்களை வந்து ரைஸ் வெயிட் கம்மியா பிறக்குதுன்றதுக்கு முக்கியமான மூணு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அனீமியா, அதாவது வந்து நம்ம உடல்ல இருக்கிற ரத்தம் கம்மியா இருந்துச்சுன்னா. இன்னொன்னு பிபி, அதாவது நமக்கு பிபி அதிகமா வந்துச்சுன்னா. நாலாவதா நமக்கு சுகர். சுகர் இருந்துச்சுன்னா குழந்தைங்க வெயிட் ஜாஸ்தி ஆகும், புரியுதுங்களா? இப்போ நமக்கு இதெல்லாம் வந்து வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம முதல்ல நான் சொல்றேன். ஏற்கனவே உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருப்பாங்க, ஆனாலும் இப்ப அடுத்து இப்ப எல்லாரும் நிறைய ரெண்டாவது குழந்தைங்க இல்லாம ஃபர்ஸ்ட் குழந்தையும் இருக்கும் இல்லைங்களா? ரெண்டாவது குழந்தை வந்து உங்களுக்கு பிறக்க போற குழந்தை வந்து நல்லபடியா பிறக்கணுன்றதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத சொல்றேன். என்னென்ன தொந்தரவு இருந்தா உடனே வரணும் அப்படின்றத நான் சொல்றேன். முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு தெரியாம ஒரு மாதிரி தலை சுத்தல், சரிங்களா, கை கால் வீக்கம், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு தெரியாம வயிறு வலிக்கும். நம்ம நார்மல் வயிறு வலி தானே அப்படின்னு விட்டுறக்கூடாது. அப்புறம் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு வந்து நம்ம நார்மலா போறதோட கம்மியா போனாலும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். அதனாலுமே உங்களுக்கு பிபி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம், புரியுதுங்களா? அதே மாதிரி முக்கியமா வந்து ஸ்கேன்கள் ரொம்ப எடுக்கணும். மூணு ஸ்கேன் எப்ப எப்ப எடுப்போம்னு தெரியும் இல்லைங்களா? எப்ப எப்ப எடுப்போம்? முதல்ல வந்து டேட்டிங் ஸ்கேன், முதல்ல குழந்தை வந்து எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கான முக்கியமான ஸ்கேன். அடுத்தது ரெண்டாவது வந்து அஞ்சாம் மாசம் ஸ்கேன், அதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்கேன். எதுக்காக அது எடுக்கிறது? குழந்தைங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு. அதுக்கு அடுத்ததா வர்றது வந்து கடைசியா பாப்பாவோட எடை ஸ்கேன். எடை ஸ்கேன்ல தான் பாப்பாக்கு என்ன வெயிட் இருக்கா இல்லையான்னு. இதெல்லாம் ஸ்கேனும் போது நீங்க நல்லா சத்தா சாப்பிடணும். என்னென்ன சாப்பிடணும்? இரும்பு சத்துக்கு கீரை வகைகள், அப்புறம் சொல்லுங்க. சரி, கீரை வகைகள், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் நான்வெஜ்ல வந்து முக்கியமா வந்து ஈரல் சாப்பிடணும், சரிங்களா? முட்டை தினம் கண்டிப்பா எடுக்கணும், புரியுதுங்களா? அப்புறம் வேர்க்கடலையில நம்ம வீட்லயே வந்து பர்ஃபி மாதிரி வெல்லத்துல செய்வாங்க. வெல்லத்துல அவ்வளோ இருக்கு சத்து. அந்த வெல்லத்துல கண்டிப்பா நீங்க எடுத்து சாப்பிடணும். இதெல்லாம் நீங்க சாப்பிடணும் அப்படின்றதுக்கு நம்ம சொல்றோம். அதே மாதிரி பா இதுல போய் பால்வாடியில போயிட்டு வாங்குறீங்களா பவுடரு, அந்த பவுடர்ல வந்து எல்லாம் என்னென்ன செய்யணும், எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தராங்க இல்லையா? அதெல்லாம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு குழந்தை வந்து நல்ல எடையில பிறக்கும். அந்த எடை நல்லா பிறந்துச்சுனாவே எல்லாம் சரியாயிடும். இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னென்ன சாப்பிடணும், அந்த மாத்திரை எடுக்கிறீங்க இல்லையா, அந்த ஆறு மாசம் முதல் ஆறு மாசத்துக்கு, ஏன்னா குழந்தை உள்ள இருக்கும்போது அந்த சத்து எதுக்கு எடுத்தோம், குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த சத்து எடுக்கும். அடுத்து நீங்க முதல் ஆறு மாசத்துக்கு உங்க தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்குறீங்க. அப்பவும் உங்களோட சத்து தான் குழந்தைக்கு போகுது. அப்போ அந்த சத்து உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? அதுக்காக அந்த ஆறு மாசம் வரைக்கும் அந்த ரெண்டு மாத்திரையும் கண்டிப்பா எடுக்கணும். அது விடவே கூடாது, எப்பவுமே விடக்கூடாது. என்ன இருந்தாலும் உங்க நர்ஸ் வீட்டுக்கு வராங்க, உங்க பார்க்க வராங்க, இல்ல பக்கத்துல நீங்க பால்வாடிக்கு ஊசி போட போறீங்க, இல்ல பக்கத்துல இப்ப ஹாஸ்பிட்டலுக்குன்னா வந்து அந்த ஆறு மாசத்துக்கான மாத்திரையை நீங்க கண்டிப்பா வாங்கணும், அதை விடக்கூடாது, சரிங்களா? அடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். தாய்ப்பால் தவிர எதுவுமே கொடுக்க கூடாது. இந்த பழக்கத்தை எப்பவுமே மாத்தவும் கூடாது. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு உடனே தோல்ல போட்டு தட்டணும். இல்லைன்னா என்ன ஆகும், குழந்தைக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தாய்ப்பால் எந்த பொசிஷன்ல வச்சு கொடுக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? கரெக்டா இப்படி குடிச்சிக்கணும். வாய் வந்து நல்லா திறந்து, இந்த கீழ் உதடு வந்து நல்லா வாய் திறந்து இருக்கணும், சரிங்களா? வந்து நம்மளுடைய இது வந்து நல்லா மாத்திரை நல்லா சுத்தமா தொடச்சிக்கணும். இதெல்லாம் இருக்கு சுத்தமான இது. அது வந்து இன்னொரு தனியா நாங்க தனியா கிளாஸ் எடுக்கிறாரு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா கொடுத்தீங்கன்னாவே குழந்தையோடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த தாய்ப்பால் விஷயம் என்ன சும்மா சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கவே கூடாது.